ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை போர் மே மூன்று முதல் திரையரங்குகளில்.
காவு வாங்கும் கள்ளக்கடல், அடுத்தடுத்து பறிபோன எட்டு உயிர்கள், திகில் கிளப்பும் லெமூர் கடற்கரை. என்ன நடக்கிறது kanniyakumariயில்? திருச்சி தனியார் மருத்துவக் கல்லூரியில் படித்து முடித்து பயிற்சி டாக்டராக உள்ள நாகர்கோயில் பறக்கையைச் சேர்ந்த சர்வதர்ஷித், திண்டுக்கல்லைச் சேர்ந்த பிரவீன் மற்றும் வெங்கடேஷ், காயத்ரி, சாருகவி, நேசி ஆகிய ஆறு பேரும் திருச்சியிலிருந்து கார் மூலமாக நாகர்கோவிலில் நடந்த திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வந்திருந்தனர். ஞாயிற்றுக்கிழமை இரவு நாகர்கோவிலுக்கு வந்து சேர்ந்த இவர்கள் இங்கு தங்கியுள்ளனர். இதையடுத்து திங்கட்கிழமை காலை திற்பரப்பு அருவிக்கு செல்வதற்காக ஆறு பேரும் காரில் புறப்பட்டு சென்றனர். திற்பரப்பு அருவியில் தண்ணீர் குறைவான அளவில் கொட்டியது. இதையடுத்து ஆறு பேரும் அங்கிருந்து புறப்பட்டு நாகர்கோவில் அருகே உள்ள லெமூர் கடற்கரை பகுதிக்கு வந்தனர். கடற்கரை பகுதியில் கால் நனைத்து விளையாடி கொண்டிருந்தனர். அப்போது வந்த ராட்சச அலை ஆறு பேரையும் இழுத்துச் சென்றது. இதை பார்த்த மீனவர்கள் அவர்களை காப்பாற்ற முயன்றனர். இதில் பறக்கையைச் சேர்ந்த சர்வதர்ஷித், நேசி இருவரையும் மீட்டனர். மற்ற நான்கு பேரையும் மீட்க முடியவில்லை. அவர்கள் உடல் பிணமாக கரை ஒதுங்கியது. இதற்கிடையில் மீட்கப்பட்ட இரண்டு பேரையும் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதில் சர்வதர்ஷித் பரிதாபமாக இறந்தார். இதனால் சாவு எண்ணிக்கை ஐந்தாக உயர்ந்தது. பலியான வெங்கடேஷ், பிரவீன் சாம், காயத்ரி, சாருகவி, சர்வதர்ஷித் ஆகியோரது குடும்பத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனால் அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். சுற்றுலா வந்த இடத்தில் ஐந்து பயிற்சி டாக்டர்கள் இறந்தது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக குமரி மாவட்டத்தில் இரண்டு நாட்களாக கடல் சீற்றமாக இருக்கும் என்று கலெக்டர் ஸ்ரீதர் எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் தேங்காய்பட்டினம் பகுதியில் தந்தையுடன் வந்திருந்த சிறுமி ஆதிரா என்பவரை கடல் அலை இழுத்துச் சென்றது. அவரது உடலை தீயணைப்பு படையினர் மீட்டனர். அதுபோல குளச்சல் அருகே உள்ள கோடிமுனை கடற்கரையில் சென்னையிலிருந்து சுற்றுலா வந்திருந்த இருபது பேர் குழுவில் வில்லிவாக்கம் மனோஜ்குமார், சூளைமேடு விஜீஸ் ஆகியோர் கடலலையில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். இப்படி நேற்றும் இன்றும் கடலலையில் சிக்கி குமரி மாவட்டத்தில் மொத்தம் எட்டு பேர் பலியாகி இருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. லெமூர் கடற்கரையில் விபத்து நடந்த பகுதியை ஆய்வு செய்த kanniyakumari எஸ்பி சுந்தரவதனம் கடல் சீற்றம் இன்னும் சில நாட்கள் இருக்கும் என்பதால் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை அறிவிப்பு கொடுத்துள்ளோம். ஏற்கனவே ஆட்சியரும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் லெமூர் பீச்சின் கேட் மூடப்பட்டிருந்தது. ஆனால் ஊர் பகுதி வழியாக பயிற்சி மருத்துவர்கள் கடற்கரைக்கு சென்றுள்ளனர். இது போன்ற எச்சரிக்கை காலங்களில் ஊர் மக்களும் ஒத்துழைத்து வெளியூர் நபர்கள் வரும்போது எச்சரிக்கை செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். கள்ளக்கடல் எச்சரிக்கையை மீறி பயிற்சி மருத்துவர்கள் கடலில் இறங்கியதுதான் அவர்களது மரணத்திற்கு காரணம் என சொல்லப்படுகிறது. அமைதியாக இருக்கும் கடல் எவ்வித முன்னறிவிப்பும் இன்றி திடீரென கொந்தளித்து கரையோரங்களில் பாதிப்பை ஏற்படுத்துவதையே கள்ளக்கடல் என்கின்றனர். இந்த திடீர் தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் கடலோரத்தில் வசிக்கும் மக்களே திக்குமுக்காடி போகும் நிலையில் வெளியூர் வாசிகள் கவனமாக இருக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் அறிவுரை கூறுகின்றனர்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.